Welcome to Mani Talkies star. இது வந்து கவின் நடிப்புலையும் இளன் இயக்கத்துலேயும் வெளிவந்த திரைப்படம். கவின் வந்து டாடா படத்தில் வந்து நல்ல ஒரு படத்தை நடித்ததுனால வந்து அது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி இளன் டைரக்டர் இளன் வந்துட்டு பியார் பிரேமா காதல் அந்த படமும் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்ததுனால வந்துட்டு இவங்க காம்பினேஷனில் வர படம் வந்ததுனால ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அந்த எதிர்பார்ப்பை வந்துட்டு 100% கொடுக்குறேன்னு தான் உறுதியாக சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா கதை வந்து அந்த மாதிரி வந்து எடுத்து சின்னாபின்னமாக தான் காரணம். ஏன்னா எடுத்துக்கிட்ட கதையிலேருந்து அதை நோக்கியே பயணித்தா தான் வந்து அந்த வந்து கரெக்டாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இது அங்கேயும் இங்கேயும் போனதுனால வந்து முட்டுச்சந்திரன் தான் மிச்சம் உங்களுக்கு. கதை வந்துட்டு இந்த கவினோட அப்பா வந்துட்டு ஒரு ஹீரோ வாகனங்கிறக்காண்டி ட்ரை பண்ணி தோல்வி அடைஞ்ச ஒரு மனுஷன். இவர் அதனால தான் தன்னுடைய மகனை வந்துட்டு ஒரு ஹீரோவாக்கிறதுக்காண்டி முயற்சி பண்ணுறாரு. அது சின்ன வயசுலேருந்து அதுக்காண்டி முயற்சிகள்லாம் ஈடுபடுறாரு, நடிப்பு ஆர்வத்தை ஊட்டுறாரு. இவனும் வந்து அந்த ஆசையை வளர்த்து எடுத்துக்கிறான். அவங்களுக்கு அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணுறான், ட்ரை பண்ணுறான். இப்போ வந்து ஒரு பாம்பேயில் போய் வந்துட்டு சினிமா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மேதையாக அவர், தமிழ்நாட்டில் இல்லாத மேதையாக கூத்துப்பட்டறையிலேருந்து தான் விஜய் சேதுபதி வந்தார். அதெல்லாம் பெருசாக இவங்களுக்கு இல்லை. எப்போயுமே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மதிப்பு தெரியாது. தூரத்தில் இருக்க எவனோ ஒருத்தர் இருப்பான், அவனா தேடி தான் போவாங்க உங்களுக்கு. அது அதே மாதிரி இவர் வந்து பாம்பேயில் அந்த நடிப்பு கற்றுக்கார போகிறார். அவர் அங்கே போகிற வழியே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அதனால வந்து அவருக்கு வந்து வண்டி ஆக்சிடென்ட் ஆகிரும், வலது பக்கம் வந்து வடு ஏற்பட்டு போகும். இதுக்கப்புறம் தான் கதை வந்து சின்ன பின்னமாக உங்களுக்கு. அதாவது படத்தில் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி இது வந்து கதையில் ஆக்சிடென்ட் ஆகிரும் உங்களுக்கு. வடுபட்டால் ஒரு வலது பக்கம் ஒரு வடு விழுந்தால் வந்துட்டு அவன் வந்து ஜெயிக்க முடியாதா? இதை காட்டி முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. ஏன்னா முகத்தலும் தழும் முகம்புறம் தழும்புள்ள ஒரு நடிகர் நாகேஷ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரு உங்களுக்கு. ஓம் புரி இந்திய நடிகர், அவர் வந்துட்டு அவருக்கும் தழும்புள்ள மூஞ்சி, அழகான மூஞ்சி கிடையாது உங்களுக்கு. அவர் வந்து நேஷ்னல் அவார்டு இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கினார். நசுருதீன் ஷா அவரும் வந்து அவார்டு வின்னர் டைரக்டர் உங்களுக்கு. அவர் முகமும் அழகான முகம் கிடையாது உங்களுக்கு இயற்கையிலேயே. ஆனால் இப்படியெல்லாம் யதார்த்த வாழ்க்கை நடிப்பு உலகத்தில் இருக்கும்போது ஒரு ஹீரோ ட்ரை பண்ணுறான் ஆக்சிடென்ட், இந்த பக்கம் வந்து தழும்பு இருக்கிறனால வந்து ரூமில் அடைஞ்சிக்கிறான், தன்னம்பிக்கை போயிடுது உங்களுக்கு. இதை வச்சு ஒரு கதை பண்ணிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சோபிக்கும் உங்களுக்கு. இதே வந்து நைரோபி ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு கென்யா நாட்டு திரைப்படம் உங்களுக்கு. அதை பாருங்கள், மிக பிரமாதமான நடிப்பு, அந்த பையனோட நடிப்பை நம்ம பார்க்கலாம் உங்களுக்கு. 18-19 வயசு தான் உங்களுக்கு.
இங்கேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கென்யா நாட்டு தலைநகர் இன்றைக்கி நைரோபிக்கு போகிறான். அதை நோக்கியே ட்ராவல் ஆகும். எவ்வளவோ பிரச்சனை வரும், இடையூறு வரும். ஆனால் அதெல்லாம் பீட் பண்ணி கடைசியில் அச்சீவ் பண்ணுற மிக பிரமாதமாக சிங்கிள் ட்ராக்லேயே அதை நோக்கியே கதை போகும் உங்களுக்கு. அந்த படத்தை அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. இது வந்து அங்கே எங்கேயும் போனதுனால இதில் லவ் ரெண்டு லவ் வேறு ஃபோட்டோ குழப்பி வந்து கெடுத்து வச்சுருக்காங்க. இதில் இந்த ஸ்டார் படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டால் யுவன் சங்கர் ராஜா தான். அவர் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. அதே மாதிரி கேமராமேன் எழிலரசு சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்டரு அந்த காலகட்டத்துக்கு வந்து அருமையாக கொண்டு வந்திருக்காரு உங்களுக்கு. இவர்களை தவிர வந்து படத்தில் வந்து வேறு ஒன்றுமே கிடையாதுன்னு உறுதியாக சொல்லலாம். அது ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து கேமராமேன் ஒர்க்கு மட்டுமே தான் நல்லா இருக்கணும். மற்றபடி வேறு எதை வந்து பெருசாக சொல்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஹீரோ அழுகுறான்னா கதையில் ஹீரோவோட கேரக்டர் அழுதுனா நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். ஏதோ வந்துட்டு தேமேனு வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரிலாம் அந்த சீன் இருக்கக்கூடாது உங்களுக்கு. அது மொத்தத்தில் வந்து இந்த படம் வந்து பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே வந்து தமிழில் வந்துட்டு ஒரு படங்கள்லாம் வந்திருக்கு. அது சினிமா பேசுகிற படம் தான். அது வந்து ஏன் ஓடுச்சுன்னா அதை எடுத்துக்கிட்ட கதையை கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. பழைய படம் சினிமா பைத்தியம், அப்புறம் வந்து சர்வர் சுந்தரம், ஏணிப்படிகள், புது வசந்தம், முகவரி. முகவரி வந்து குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா இப்போ லேட்டராக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கனால முகவரி துரைன்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்கிற காரணம் என்னென்னா அந்த படத்துடைய கதையை வந்து அப்படியே அவர் அமைச்சிருக்கிறது தான் காரணம் உங்களுக்கு. சென்டிமெண்ட் சீன்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய சீன் நம்ம கண்கலங்கிரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு உருக்கியிருப்பார் அந்த டைரக்டர் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து எடுத்துட்ட கதையை அதே நோக்கிய போனோம் உங்களுக்கு. அதெல்லாம் இல்லாமல் எங்கெங்கேயோ போய் வந்து ஒன்றும் இல்லாமல் தான் மிச்சம் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
I'm finally facing it all, fearless.